தமிழக அரசால் தமிழ்நாட்டிலேயே முதல் பல்லுயிர் தளமாக அறிவிக்கப்பட்ட அரிட்டாபட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் தற்போது மத்திய ஒன்றிய அரசால் சுரங்கம் மற்றும் கனிம வளத்துறை மூலம் டங்ஸ்டன் கனிமம் இருப்பதாக கண்டறியப்பட்டு ஒன்றிய அரசால் ஏல நடைமுறைப்படுத்தப்பட்டு இந்துஸ்தான் ஜிங்க் என்ற தனியார் நிறுவனம் ஏலம் எடுத்து செயல்பட்டு வருவதா வர இருப்ப வர இருப்பதாக செய்தித்தாளில் வெளியிடப்பட்டது. அதனை கண்டித்து கிராம மக்கள் சார்பாக இன்றைய தினம் தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்க திட்டத்திற்கான ஒன்றிய அரசின் ஏல அறிவிப்பை ரத்து செய்ய தமிழக அரசு தடுத்து நிறுத்தி தகுந்த நடவடிக்கை எடுத்து மக்களின் வாழ்வாதாரத்தை, பல்லுயிர் தளத்தை, சூழலையும் பாதுகாக்க வேண்டும் பாதுகாக்க வேண்டும் என வேண்டுகோள் வைக்கப்படுகிறது. இனி வரும் காலங்களில் மத்திய மாநில அரசு திட்ட மத்திய மாநில அரசு திட்டங்களில் மதுரை மண்டலத்தில் உள்ள தொல்காப்பிய தொல்லியல் சின்னங்களையும் பிரதான அடையாளங்களையும் பாரம்பரியம் சார்ந்த நடைமுறைகளையும் பல்லுயிர் சூழலையும் நிலத்தடி நீரையும் பாதுகாக்கும் வகையிலும் வனப்பகுதிகளை பாதுகாக்கும் வகையிலும் பாதுகாக்கப்பட்ட பாரம்பரிய தமிழ் பண்பாட்டு மண்டலமாக அறிவிக்குமாறு இத்திட்டத்தின் மூலம் தீர்மானம் வைக்கப்படுகிறது.